நீங்கள் ஒரு 200 ரூபாய்க்கு சீப்பு வாங்கிறீங்களா? நான்லாம் இப்படி சும்மா கையாலே இப்படி
அவங்க எல்லாம் 5000 ரூபாய்க்கு வாங்கிருவாங்க.
நான்லாம் கையாலே இப்படி சீ 5000 ரூபாய்க்கு சீப்பு. அந்த சீப்பை பாருங்கள் என்ன கண்டிஷன்.
செல்வா தான் வாங்கினாரு. எதனால வாங்கினீங்க?
நான் உடச்சிட்டேன், அதனால் வாங்கிட்டேன்.
எங்க அத்தை இப்படியே சொன்னாங்க. செல்வா என்ன சொன்னாங்கன்னா, நான் உடைச்சிட்டேன் கடிகாரம், அதனால தான் கடிகாரம் வாங்கியிருக்கேன், இப்போ அதை தான் பார்க்க வரேன், நான் அப்படியே டைட்டில் வைக்க சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
டைட்டில் ஐயோ, தேவையில்லாத செலவு, ஆடம்பர செலவு இதெல்லாம் வந்து இருந்தாலும் பரவாயில்ல. ஆ, பொண்டாட்டி ஆசைக்காக.
ஆடம்பரம் இல்லை, பொண்டாட்டி ஆசைக்குன்னு இல்லை, நமக்கு என்ன ஆசையா இருக்கோ அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கறது தப்பு இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்சிங் பண்ண கிளம்பியாச்சு. இந்த பின்னாடி ஐட்டம்லாம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு 200 ரூபாய்க்கு சீப்பு வாங்கிறீங்களா? நான்லாம் இப்படி சும்மா கையாலே இப்படி
அவங்க எல்லாம் 5000 ரூபாய்க்கு வாங்கிருவாங்க.
நான்லாம் கையாலே இப்படி சீ 5000 ரூபாய்க்கு சீப்பு. அந்த சீப்பை பாருங்கள் என்ன கண்டிஷன்னு.
நீங்களா அதை விட காஸ்ட்லியாக வச்சிருக்கீங்களா கம்மியாக வச்சிருக்கீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
5 ரூபாய்க்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் ரோட்டில் போட்டு விற்பாங்கல்ல அந்த சீப்பு, பேனு சீப்பு.
செல்வா, ஆசைங்கிறது எது வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கறது தான் ஆசை, சரியா? இது வாங்கி யூஸ் பண்ணிட்டா சி இது எவ்வளோதானா அப்படின்னு ஆசையை விட்டுறணும்.
சீ இவ்வளோ தானே அந்த சீப்பை தூக்கி போட்டுருவேன்.
அந்த சீப்பு அவ்வளோதான்.
என்னோட்ட என்னோட்டு என்னோட்ட வேணாம்.
அதுக்காக தான் ஒரு தடவையாவது வாங்கி ட்ரை பண்ணணும். எல்லாத்துக்கும் ஆசை இருக்க தான் செய்யும். அது நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நான் என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்ப்போம்.
சீன்னு ஆசை முடிஞ்சு போயிடும், ஆசை முடிஞ்சு போயிடும். என்னோட்டு காசு போச்சுல 500 ரூபா.
200 ரூபாய்க்கு நீ சீப்பு வாங்க கொடுத்தேன்னு சொல்லி பார்ப்போம். அவரெல்லாம் கொடுக்கல, என்னோட காசு, நான் வச்சிருந்த சேர்த்து வச்சிருந்த காசு.
நான் கொடுத்தா தானே நீ சேர்த்து வைக்க முடியும்.
ஏன் நானும் தானே யூடியூப்பில் சம்பாதிக்கிறேன், நானும் தான் போடுவேன், நானும் தான் வாங்குவேன். ஏன் நீ கொடுத்தாதான் காசா? அது நீ நினச்சிக்கிட்டு இருக்க.
சரி ரைட்டா, ஓகே அன்பாக்சிங் பண்ணுறியா? ம். ஆ, ஓப்பன் ஓப்பன். ஃபஸ்ட்டு அது, ஃபஸ்ட்டு அது.
இதா கடிகாரம்.
ஆ,
செல்வா வந்து இது எதனால் வாங்கினாருன்னா செல்வா தான் வாங்கினார். எதனால் வாங்கினீங்க?
நான் உடச்சிட்டேன், அதனால் வாங்கிட்டேன்.
எங்கள் அத்தை இப்படியே சொன்னாங்க. செல்வா என்ன சொன்னாங்கன்னா, நான் உடைச்சிட்டேன் கடிகாரம், அதனால தான் கடிகாரம் வாங்கியிருக்கேன், இப்போ அதை தான் பார்க்க வரேன், நான் அப்படியே டைட்டில் வைக்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
டைட்டில் ஐயோ.
செல்வா வந்து நைட்டு ஒரு 12 மணி என்ன நினச்சான்னு தெரியல. அதனால தான் பிறந்த நாள் அன்னைக்கு கேக் வெட்டல 12 மணிக்கு.
ம்,
அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு தான் வந்து செல்வா வந்து கடிகாரத்தை உடைச்சாரு.
பார்த்தியா நீ பேச. ஆ, இப்படி.
அதுக்காக அந்த காசுக்கு கடிகாரம் வாங்கி அவங்களே டைம் வச்சு கொடுத்தது. இப்போ டைம் இதுதானான்றது.
ம், 250 ரூபா.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஆ, ம், நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்கிட்ட தான் ஆர்டர் பண்ணி வாங்கினது இது.
இது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது.
உனக்கு தாண்டி அடி ஜிகு ஜிகு இங்கிட்ட நிழலுக்கு வாங்கிட்டேன்.
உனக்கு அதை விட ஜிகு ஜிகுன்னு இருக்கும்.
ஆ, என்ன அது? சீப்பு.
இது வந்து இப்படி திருவனோம்னா அதுவாக கோம்பு வரும். அப்புறம் இப்படி இது பண்ணிட்டோம்னா இதில் உள்ள முடி மட்டும் எடுத்துடணும்.
இப்போ கிட்டக்க தருவேன். ஆ, இந்த இது இப்படி வச்சு தருவேன். ஆ,
<laughs> ஏய், இதெல்லாம் பட்டன்ல கூட இருக்கு, சார்ஜர் போட்டு பட்டன்ல இருக்கு, அது கூட யூஸ் பண்ணுவாங்க.
செல்வா வீட்டு காசு எப்படியெல்லாம். ஆ
அது வந்து 600 ரூபாய் 700 சம்திங் தான் வந்து.
சம்திங் தான் சம்திங். சரி ஓகே, நாங்களும் அந்த லிங்க்கு கொடுக்குறோம், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத
இது மாதிரி யார் யூஸ் பண்றீங்கன்றத சொல்லுங்க.
செலவு, ஆடம்பர செலவு இதெல்லாம் வந்து இருந்தாலும் பரவாயில்ல. ஆ பொண்டாட்டி ஆசைக்காக.
ஆடம்பரம் இல்லை, பொண்டாட்டி ஆசைக்குன்னு இல்லை, நமக்கு என்ன ஆசையா இருக்கோ அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கறது தப்பு இல்லை. இது ஆடம்பரம்னு சொன்னாதான் ஆடம்பரம்.
ம்
ஆடம்பரத்துக்காக வாங்கலை, ஒரு தடவை ஆசையா இருக்கு வாங்கி ட்ரை பண்றோம், அவ்வளோ. அது வந்து ஆடம்பரம் கிடையாது.
ஆ சரி ரைட். ஆ வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.